அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பத்து பாட்டு அப்படின்ற டாப்பிக்லேருந்து முக்கியமாக ஒரு 50 வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, மதுரை காஞ்சி என்ற நூலின் ஆசிரியர் யார்? மதுரை காஞ்சி என்ற நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் டி மாங்குடி மருதனார். மதுரை காஞ்சி என்ற நூலின் ஆசிரியர் மாங்குடி மருதனார். இரண்டாவது வினா, மதுரை காஞ்சியில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளவு? மதுரை காஞ்சியில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எவ்வளவு? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ 782 அடிகள். மதுரை காஞ்சியில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை 782 அடிகள். 53வது வினா, மதுரை காஞ்சியின் பாவகை என்ன? மதுரை காஞ்சியின் பாவகை என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் பி வஞ்சியடி கலந்த ஆசிரியப்பா. மதுரை காஞ்சியின் பாவகை வஞ்சியடி கலந்த ஆசிரியப்பா. நாலாவது வினா, மதுரை காஞ்சி நூலின் நூல் வகை என்ன? மதுரை காஞ்சியின் நூலின் நூல் வகை என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் டி புறநூல். மதுரை காஞ்சி நூலின் நூல் வகை புறநூல். அஞ்சாவது வினா, மதுரை காஞ்சி நூலின் பாட்டுடை தலைவன் யார்? மதுரை காஞ்சி என்ற நூலின் பாட்டுடை தலைவன் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் சி தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன். ஆறாவது வினா, பத்துப்பாட்டின் மிகப்பெரிய நூல் எது? பத்துப்பாட்டின் மிகப்பெரிய நூல் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ மதுரை காஞ்சி. பத்துப்பாட்டின் மிகப்பெரிய நூல் மதுரை காஞ்சி. ஏழாவது வினா, அல்லங்காடி என்பது என்ன? அல்லங்காடி என்பது என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி இரவு நேர கடை. அல்லங்காடி என்பது இரவு நேர கடை. எட்டாவது வினா, நிலையாமையை பற்றி கூறும் நூல் எது? நிலையாமையை பற்றி கூறும் நூல் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி மதுரை காஞ்சி. நிலையாமையை பற்றி கூறும் நூல் மதுரை காஞ்சி. ஒன்பதாவது வினா, நிலையாமையை பற்றி கூறும் திணை என்ன? நிலையாமையை பற்றி கூறும் திணை என்ன?
இதற்கான சரியான ஆப்ஷன் டி காஞ்சி திணை. நிலையாமையை பற்றி கூறும் திணை காஞ்சி திணை. பத்தாவது வினா, நாளங்காடி என்பது என்ன? நாளங்காடி என்பது என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் சி பகல் நேர கடை. நாளங்காடி என்பது பகல் நேர கடை. 11வது வினா, நாளங்காடி அல்லங்காடி பற்றி கூறும் நூல் எது? முக்கியமான வினா, நாளங்காடி அல்லங்காடி பற்றி கூறும் நூல் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ மதுரை காஞ்சி. நாளங்காடி அல்லங்காடி பற்றி கூறும் நூல் மதுரை காஞ்சி. 12வது வினா, மதுரையில் உயிர்காட்சி சாலை இருந்தது என கூறும் நூல் எது? மதுரையில் உயிர்காட்சி சாலை இருந்தது என கூறும் நூல் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி மதுரை காஞ்சி. மதுரையில் உயிர்காட்சி சாலை இருந்தது என கூறும் நூல் மதுரை காஞ்சி. 13வது வினா, திருமுருகாற்றுப்படை நூலின் ஆசிரியர் யார்? திருமுருகாற்றுப்படை என்ற நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ நக்கீரர். திருமுருகாற்றுப்படை நூலின் ஆசிரியர் நக்கீரர். 64வது வினா, திருமுருகாற்றுப்படை நூலின் பாடல்கள் எத்தனை அடிகள் கொண்டது? திருமுருகாற்றுப்படை நூலின் பாடல்கள் எத்தனை அடிகளை கொண்டது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி 317 அடிகள். திருமுருகாற்றுப்படை நூலின் பாடல்கள் 317 அடிகள். அடுத்த வினா, திருமுருகாற்றுப்படை நூலின் பாவகை என்ன? திருமுருகாற்றுப்படையின் நூலோட பாவகை என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் சி ஆசிரியப்பா. திருமுருகாற்றுப்படை நூலின் பாவகை ஆசிரியப்பா. அடுத்த வினா, திருமுருகாற்றுப்படை நூலின் நூல் வகை என்ன? திருமுருகாற்றுப்படை நூலின் நூல் வகை என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் டி புறநூல். திருமுருகாற்றுப்படை நூலின் நூல் வகை புறநூல். அடுத்தது, திருமுருகாற்றுப்படை நூலின் பாட்டுடை தலைவன் யார்? முக்கியமான வினா, திருமுருகாற்றுப்படை நூலின் பாட்டுடை தலைவன் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி முருகன். திருமுருகாற்றுப்படை நூலின் பாட்டுடை தலைவன் முருகன். அடுத்தது, திருமுருகாற்றுப்படை நூலின் வேறு பெயர்கள் என்ன? முக்கியமான வினா, திருமுருகாற்றுப்படை நூலின் வேறு பெயர்கள் என்ன?
இதற்கான சரியான ஆப்ஷன் சி இரண்டும் சரி, புலவர் ஆற்றுப்படை அல்லது முருகு. அடுத்தது, திருமுருகாற்றுப்படை எத்தனையாவது திருமுறையில் இடம்பெற்றுள்ளது? திருமுருகாற்றுப்படை எத்தனையாவது திருமுறையில் இடம்பெற்றுள்ளது? இதற்கான சரியான ஆப்ஷன் சி 11ஆம் திருமுறை. அடுத்தது, திருமுருகாற்றுப்படை எத்தனை பிரிவுகளை உடையது? திருமுருகாற்றுப்படை எத்தனை பிரிவுகளை உடையது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ 6 பிரிவுகள். திருமுருகாற்றுப்படை 6 பிரிவுகளை உடையது. அடுத்தது, முதல் பகுதி எதன் சிறப்பை கூறுகிறது? திருமுருகாற்றுப்படையில் முதல் பகுதி எதன் சிறப்பை கூறுகிறது? இதற்கான சரியான ஆப்ஷன் சி இரண்டும் சரி, திருப்பரங்குன்றம் மலை மற்றும் மதுரையின் சிறப்பு. 22வது வினா, இரண்டாம் பகுதி எதன் சிறப்பை கூறுகிறது? அதாவது திருமுருகாற்றுப்படையின் இரண்டாம் பகுதி எதன் சிறப்பை கூறுகிறது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ திருச்செந்தூர். அடுத்தது, திருமுருகாற்றுப்படையின் மூன்றாம் பகுதி எதன் சிறப்பை கூறுகிறது? திருமுருகாற்றுப்படையின் மூன்றாம் பகுதி எதன் சிறப்பை கூறுகிறது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி பழனிமலை. திருமுருகாற்றுப்படையின் மூன்றாம் பகுதி பழனிமலை சிறப்பை குறிப்பிடுகிறது. அடுத்த வினா, திருமுருகாற்றுப்படையின் நான்காம் பகுதி எதன் சிறப்பை கூறுகிறது? திருமுருகாற்றுப்படையின் நான்காம் பகுதி எதன் சிறப்பை கூறுகிறது? இதற்கான சரியான ஆப்ஷன் டி சுவாமிமலை. திருமுருகாற்றுப்படையின் நான்காம் பகுதி சுவாமிமலையின் சிறப்பை கூறுகிறது. அடுத்த வினா, திருமுருகாற்றுப்படையின் ஐந்தாம் பகுதி எதன் சிறப்பை கூறுகிறது? திருமுருகாற்றுப்படையின் ஐந்தாம் பகுதி எதன் சிறப்பை கூறுகிறது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி திருத்தணி. 76வது வினா, ஆறாம் பகுதி எதன் சிறப்பை கூறுகிறது? திருமுருகாற்றுப்படையின் ஆறாம் பகுதி எதன் சிறப்பை கூறுகிறது? இதற்கான சரியான ஆப்ஷன் சி பழமுதிர்ச்சோலை. திருமுருகாற்றுப்படையின் ஆறாம் பகுதி பழமுதிர்ச்சோலையின் சிறப்பை கூறுகிறது. அடுத்த வினா, பத்துப்பாட்டு 12 திருமுறை இரு தொகுப்பிலும் இடம்பெறும் நூல். பத்துப்பாட்டு 12 திருமுறை இரு தொகுப்பிலும் இடம்பெறும் நூல் எது?
இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ திருமுருகாற்றுப்படை. 10 பாட்டிலையும் 12 திருமுறையிலும் இடம்பெற்ற ஒரே நூல் வந்து திருமுருகாற்றுப்படை. அடுத்த வினா, நக்கீரரை அடைத்து வைத்த பூதம் என்ன? நக்கீரரை அடைத்து வைத்த பூதம் என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் சி கர்முகி. அடுத்த வினா, பொருநராற்றுப்படை நூலின் ஆசிரியர் யார்? பொருநராற்றுப்படை நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி முடத்தாமை கண்ணியார். பொருநராற்றுப்படை நூலின் ஆசிரியர் முடத்தாமை கண்ணியார். கடைசி அடுத்த வினா, பொருநராற்றுப்படை நூலின் பாடல்கள் எத்தனை? பொருநராற்றுப்படை நூலின் பாடல்கள் எத்தனை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 248 அடிகள். பொருநராற்றுப்படை நூலின் பாடல்கள் 248 அடிகள். அடுத்த வினா, பொருநராற்றுப்படை நூலின் பாவகை என்ன? பொருநராற்றுப்படை நூலின் பாவகை என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ ஆசிரியப்பா. பொருநராற்றுப்படை நூலின் பாவகை ஆசிரியப்பா. அடுத்த வினா, பொருநராற்றுப்படை நூலின் நூல் வகை என்ன? பொருநராற்றுப்படை நூலின் நூல் வகை என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் பி புறநூல். பொருநராற்றுப்படை நூலின் நூல் வகை புறநூல். அடுத்த வினா, பொருநராற்றுப்படை நூலின் பாட்டுடை தலைவன் யார்? பொருநராற்றுப்படையின் நூலின் பாட்டுடை தலைவன் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் டி கரிகால் பெருவளத்தான். பொருநராற்றுப்படை நூலின் பாட்டுடை தலைவன் கரிகால் பெருவளத்தான். அடுத்த வினா, வேடம் தாங்கி நடிப்பவர்கள் டேஸ் ஆவார்கள். வேடம் தாங்கி நடிப்பவர்கள் டேஸ் ஆவார்கள். இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ பொருணர்கள். வேடம் தாங்கி நடிப்பவர்கள் பொருணர்கள் ஆவர். அடுத்த வினா, ஏற்களமோ போர்க்களமோ பரணியே பாடும் கூத்தரும் டேஸ் எனப்படுவர். ஏற்களமோ போர்க்களமோ பரணியோ பாடும் கூத்தரும் டேஸ் எனப்படுவர். இதற்கான சரியான ஆப்ஷன் பி பொருணர். அடுத்த வினா, பொருநராற்றுப்படை நூல் போர்க்களம் பாடும் டேஸ் பற்றியது. பொருநராற்றுப்படை நூல் போர்க்களம் பாடும் டேஸ் பற்றியது.
இதற்கான சரியான ஆப்ஷன் சி பொருணர் பற்றியது. பொருணாற்றுப்படை நூல் போர்க்களம் பாடும் பொருணர் பற்றியது. அடுத்த வினா, ஏழின் தலைவர் ஏழிசையின் தலைவன் எனப்பட்டவர் யார்? ஏழின் தலைவன் அல்லது ஏழிசையின் தலைவன் எனப்பட்டவர் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் டி இசைக்கலைஞன். ஏழின் தலைவன் அல்லது ஏழிசையின் தலைவன் எனப்பட்டவர் யார்னா இசைக்கலைஞன். அடுத்த வினா, கரிகால் பெருவளத்தானின் சிறப்பு காவிரியின் மேன்மை பற்றி கூறும் நூல். கரிகால் பெருவளத்தானின் சிறப்பு காவிரியின் மேன்மை பற்றி கூறும் நூல் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ பொருநராற்றுப்படை. அடுத்த வினா, விருந்தினரை ஏழடி நடந்து வந்து வழி அனுப்பும் பண்பு பற்றி கூறும் நூல் எது? முக்கியமான வினா, விருந்தினரை ஏழடி நடந்து வந்து வழி அனுப்பும் பண்பு பற்றி கூறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பொருநராற்றுப்படை. விருந்தினரை ஏழடி நடந்து வந்து வழி அனுப்பும் பண்பு பற்றி கூறும் நூல் பொருநராற்றுப்படை. அடுத்த வினா, சிறுபாணாற்றுப்படை நூலின் ஆசிரியர் யார்? முக்கியமான வினா, சிறுபாணாற்றுப்படை நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நல்லூர் நத்தத்தனார். சிறுபாணாற்றுப்படை நூலின் ஆசிரியர் நல்லூர் நத்தத்தனார். அடுத்த வினா, சிறுபாணாற்றுப்படை நூலின் பாடல் அடிகள் எவ்வளவு? சிறுபாணாற்றுப்படை நூலின் பாடல் அடிகள் எவ்வளவு? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 269 அடிகள். சிறுபாணாற்றுப்படை நூலின் பாடல் வகை அடிகள் 269 அடிகள். அடுத்த வினா, சிறுபாணாற்றுப்படை நூலின் பாவகை என்ன? சிறுபாணாற்றுப்படை நூலின் பாவகை என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ ஆசிரியப்பா. சிறுபாணாற்றுப்படை நூலின் பாவகை ஆசிரியப்பா. அடுத்த வினா, சிறுபாணாற்றுப்படை நூலின் நூல் வகை என்ன? சிறுபாணாற்றுப்படை நூலின் நூல் வகை என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் டி புறநூல். சிறுபாணாற்றுப்படை நூலின் நூல் வகை புறநூல்.
அடுத்த வினா, சிறுபாணாற்றுப்படை நூலின் பாட்டுடை தலைவன் யார்? சிறுபாணாற்றுப்படை நூலின் பாட்டுடை தலைவன் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி ஒய்மா நாட்டு நல்லியக்கோடன். சிறுபாணாற்றுப்படை நூலின் பாட்டுடை தலைவன் ஒய்மா நாட்டு நல்லியக்கோடன். அடுத்த வினா, சிறு யாழினை வைத்து பாணர் பாடிய பாடல் எது? முக்கியமான வினா, சிறு யாழினை வைத்து பாணர் பாடிய பாடல் எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சிறுபாணாற்றுப்படை. சிறு யாழினை வைத்து பாணர் பாடிய நூல் சிறுபாணாற்றுப்படை. அடுத்த வினா, சேர சோழ பாண்டியர் என மூவேந்தரையும் ஒன்றாக பாடும் நூல் எது? முக்கியமான வினா, சேர சோழ பாண்டியர் என மூவேந்தரையும் ஒன்றாக பாடும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சிறுபாணாற்றுப்படை. அடுத்த வினா, கடையேழு வள்ளல்கள் பற்றி கூறும் நூல் எது? கடையேழு வள்ளல்கள் பற்றி
கூறும் நூல் எது? முக்கியமான வினா.
கடையேழு வள்ளல்கள் பற்றி கூறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சிறுபாணாற்றுப்படை. கடையேழு வள்ளல்கள் பற்றி கூறும் நூல் சிறுபாணாற்றுப்படை. அடுத்த வினா, மயிலுக்கு போர்வை தந்தவன் யார்? மயிலுக்கு போர்வை தந்தவன் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் டி பேகன். மயிலுக்கு போர்வை தந்தவன் பேகன். அடுத்த வினா, முல்லை கொடிக்கு தேர் தந்தவன் யார்? முல்லை கொடிக்கு தேர் தந்தவன் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் பி பாரி. முல்லைக்கு கொடி தேர் தந்தவன் பாரி. அடுத்த வினா, ஔவைக்கு நெல்லிக்கனி தந்தவன் யார்? ஔவைக்கு நெல்லிக்கனி தந்தவன் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ அதியமான். ஔவைக்கு நெல்லிக்கனி தந்தவன் அதியமான். கடைசி வினா, இரவலருக்கு குதிரைகளையும் நாடும் தந்தவன் யார்? இரவலருக்கு குதிரைகளையும் நாடும் தந்தவன் யார்? இதற்கான சரியான ஆப்ஷன் சி காரி. இரவலருக்கு குதிரைகளையும் நாடும் தந்தவன் காரி. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம முக்கியமாக ஒரு 51 வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க் கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோ சந்திப்போம்.